இருபத்தி இரண்டாவது உலக கோப்பை கால்பந்து போட்டி கட்டார் நாட்டில் கடந்த ஒரு மாதங்களாக நடைபெற்று வந்தது. இந்த போட்டியில முப்பத்தி இரண்டு நாடுகள் கலந்து கொண்டு விளையாடிய நிலையில இறுதிப் போட்டிக்கு அர்ஜென்டினா மற்றும் பிரான்ஸ் அணிகள் தேர்வாகின. இந்த நிலையில் இறுதிப் போட்டி லுசைல் ஜஹானிக் மைதானத்தில் நடைபெற்றது. இரு அணிகளும் கோப்பையை வெல்ல முனைப்புடன் விளையாடிய நிலையில் ஆட்டம் பரபரப்பாக சென்றது. விறுவிறுப்புடன் ஆட்டம் சென்ற நிலையில் தொண்ணூறு நிமிடங்களில் இரண்டுக்கு இரண்டு என்ற சமநிலையில் இருந்தது. இதையடுத்து முப்பது கூடுதலாக வழங்கப்பட்ட நேரத்திலும் இரு அணிகளும் மூன்றுக்கு மூன்று என்ற கணக்கில் சமமாக இருந்த நிலையில் இறுதி முடிவுக்காக பெனால்டி முறை கொண்டு வரப்பட்டது. இதை சாமர்த்தியமாக பயன்படுத்தி கொண்ட அர்ஜென்டினா தங்களுக்கு வழங்கப்பட்ட நாலு வாய்ப்புகளையும் கோலாக மாற்றி அசத்தியது. பின்னர் பிரான்ஸ் அணி தங்களுக்கு வழங்கப்பட்ட நாலு வாய்ப்புகளில் இரண்டு வாய்ப்புகளை வீணடித்தது. இதையடுத்து அர்ஜென்டினா அணி நாலுக்கு இரண்டு என்ற கணக்கில் பிரான்ஸ் அணியை வீழ்த்தி உலக கோப்பையை கைப்பற்றியது. அர்ஜென்டினா உலக கோப்பையை வெல்லுவது இது மூன்றாவது முறையாகும். இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் உலக கோப்பையை வென்ற நிலையில் தற்போது முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு உலக கோப்பையை கைப்பற்றி அசத்தியுள்ளது. மெஸ்ஸியின் கடைசி உலக கோப்பை போட்டியான இதில் கோப்பையை வெல்ல வேண்டும் என்கின்ற அவருடைய கனவு நனவானது. இதையடுத்து உலக கோப்பையை அர்ஜென்டினா அணி வெற்றி பெற்ற நிலையில் அந்த நாட்டில் ரசிகர்கள் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். வெற்றி பெற்ற அர்ஜென்டினா அணிக்கு பரிசு தொகையாக ரூபாய் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு கோடியும், இரண்டாம் இடத்தை பிடித்த பிரான்ஸ் அணிக்கு ரூபாய் இருநூற்றி நாற்பத்தி எட்டு கோடியும் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. இதே மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை அறிஞ்சு கொள்றதுக்காக Lyraa pro யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க.